இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும்,
அவர் ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும், உனக்கு மகாபெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார்.
உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இங்கே கர்த்தராகிய தெய்வம் ஆபிராமுக்கு ஒரு பெரிய வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தில் வருகிற முதல் காரியம், நான் உனக்கு கேடகம். நீங்க சங்கீதத்தில் இந்த கேடகங்கிற வார்த்தையை அதிகமாக வாசிக்கலாம். நீர் என் கேடகமாய் இருக்கிறீர் அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரன் உரிமை பாராட்டி அதை சொல்றதை பார்க்க முடியும். ஆனால் இங்கே ஆபிராமுக்கு கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு கேடகமும். முதல் இந்த கேடகம் என்றால் ஒரு பாதுகாப்பை குறிக்கிறது. ஆபிரகாம் தேசத்தில் தனியாய் விடப்பட்ட சில சூழ்நிலைகள், பிரச்சனைகள் மத்தியில் இவைகள் வருகிறதை பார்க்கிறோம். இந்த முந்தின அதிகாரத்தை நீங்க போய் வாசிங்கன்னா அங்கே சில போராட்டமான நிலைமை உனக்கு. இந்த 14வது அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது அதில் வரும் பார்த்தீங்கன்னா 14லேருந்து வாசிங்க.
தன் சகோதரன் சிறையாக கொண்டு போகப்பட்டதை ஆபிராம் கேள்விப்பட்ட போது அவன் தன் வீட்டிலே பிறந்த கைப்பிடிந்தவர்களாகிய 318 ஆட்களும் ஆயுதம் தரிப்பித்து ஆட்களுக்கும் ஆயுதம் தரிப்பித்து தான் என்னும் ஊர் மட்டும் அவர்களை தொடர்ந்து ராக்காலத்திலே அவனும் அவன் வேலைக்காரரும் பிரிந்து பவுஞ்சிகளாய் அவர்கள் மேல் விழுந்து அவர்களை முறியடித்து தமஸ்கூவுக்கு இடதுபுறமான ஓபா மட்டும் துரத்தி சகல பொருட்களையும் திருப்பி கொண்டு வந்தான்.
ம் ம் ஆ ம் ம் ம்
தன் சகோதரனாகிய லோத்தையும் அவனுடைய பொருட்களையும் ஸ்திரீகளையும் ஜனங்களையும் திருப்பி கொண்டு வந்தான்.
ஆமென். ம் ஆமென். ஸோ இந்த சூழ்நிலை, இவனுடைய சூழ்நிலை இதுதான். அப்போ அதில் கீழே உன்னதமான தேவனுடைய ஆசாரனாக இருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்குக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்தான் என்று அங்கே அதுக்கு கீழே வருது.
கொண்டு வந்து
இவன் தசமபாகம் கொடுக்குறான்னு வருது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதில் ஏன்னா நீங்கள் கீழே 20வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது பாருங்க.
உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான்.
ம்
இவனுக்கு ஆபிராம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான்.
எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான். சரி, ஸோ இப்போ அங்க இருந்த பிரச்சனை, தன்னுடைய சகோதரர்கள், சகோதரருடைய குடும்பம் மொத்தமாக என்ன செய்யப்பட்டு விட்டது? வாரி சிறையாக கொண்டு போகப்பட்டு விட்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில் ஆபிராம் போய் அந்த அந்த ஜனங்களை எல்லாம் விடுவித்து கொண்டு வந்துட்டான். ஆனால் இவனுக்குள்ளே ஒரு பயம் இருந்திருக்கிறது, ஒரு பயம். அதனால தான் 15:1 வாசிக்கும் பொழுது கர்த்தர் முதல் வார்த்தை அங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. அதை வாசிங்க, 15:1.
ஆபிராமே, நீ பயப்படாதே, நான்
இந்த காரியங்கள் நடந்த பின்பு ஸ்டார்டிங்ல இருந்து வாசிங்க.
இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி,
அதாவது இந்த காரியம் நடந்துட்டு பின்புனா இங்க அவருக்குள்ள ஒரு கேள்வி வந்துட்டு. என்ன கேள்வி? நம்மளையும் அல்லது நம்ம ஒருவேளை நமக்கு ஏதாவது துன்பம் வந்தா என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஆனால் இங்கே ஆபிராமை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிராமே, ஃபர்ஸ்ட் வார்த்தை, முதல் வார்த்தை என்னது?
ஆபிராமே நீ பயப்படாதே.
பயப்படாத. ஏன் தெரியுமா? நான் உனக்கு கேடகமாய். அப்படின்னா என்னது? கேடகம்னா என்ன? ஒரு யுத்த வீரன் கைகளில் இருக்கிற அந்த கேடயம், அந்த கேடயம் அவனை பாதுகாக்கிறது. எதற்கெல்லாம்? தூரத்திலிருந்து ஒருவர் வில்லெறியும் போது அதை பாதுகாக்கிறது. அல்லது வேகமாய் ஒருவர் ஓடி வந்து ஈட்டியை எறியும் பொழுது அதை தடுக்கிறதுக்காய் அது பாதுகாக்கிறது. அல்லது ஒருவன் வாழ்வீச்சை சுழட்டி எப்படியோ இவனை தாக்கிவிட வேண்டும் என்று சொல்லும் பொழுது அது பாதுகாக்கிறது. அந்த நாட்களில் இருந்த ஹை லெவலாக இருக்கிற வெப்பன்ஸ், ஆயுதங்கள். சரியா? இன்றைக்கும் நமக்கு தேவன் கேடகமாக ஒரு பாதுகாவலராக இருக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்மை ஆசீர்வதிக்கும்படியாய் அவர் ஒரு பாதுகாவலராக, ஒரு கேடகமாக இருக்கிறார். என் அன்புக்குரிய என் தேவ பிள்ளைய, சற்றும் ஆராய்ந்து பாருங்கள். எல்லா காரியத்தையும் நினைச்சு அழுது பயந்து புலம்பிக் கொண்டிருக்கிற நிலைமையில, தள்ளப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்களா? அல்லது எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறீர்கள்? இந்த வசனம் தெளிவாய் பேசுகிறது. எப்பா, நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகமாய் இருக்கிறேன். நான் கேடகமாய் இருக்கிறேன். என்னைய தாண்டி தாண்ட உன்னைய தொட முடியும். பொதுவாக இரண்டு நண்பர்கள் நல்ல ஒரு நட்பில் இருக்கும் பொழுது நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஏடே அவனை தொற்றுவானாடே, என்னைய மிஞ்சி உன்னைய தொட முடியுமா? இதை ஒரு மனுஷன் சொல்லும் பொழுதே இன்னொரு ஆளுக்கு எப்படி இருக்கும்? பரவாயில்ல, நம்ம ஃப்ரெண்டு நம்ம கூட இருக்கான் இல்லையா? அந்த ஒரு ஒரு கொலாக்கியல், அதை ஒரு எப்படி சொல்றது, ரொம்ப ஒரு இல்ல, உறவாடுகிறதுல ரொம்ப தீவிரமான ஒரு அன்போடு, கொலாக்கியல் ஃப்ரெண்ட்ஷிப். கொலாக்கியல்னா சரியான வார்த்தை எனக்கு கிடைக்கல. அதாவது அடிமட்டத்தில் ஒரு நல்ல ஆத்மார்த்தமான ஒரு நட்பு. அவன் சொல்றான், என்னைய தாண்டி தாண்டா உன்னைய தொடணும். இல்ல, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சிலர் வாக்கு கொடுக்கும்போது கொடுப்பாங்க இப்படி, என் இதை பாரு, உன் உயிர் பிரியறதுக்கு முன்னாடி முதல்ல என் உயிர் பிரிஞ்சிருக்கணும், அப்பதான் உன்னை தொட முடியும். கேட்டிருக்கீங்களா? சிலர் அப்படிலாம் வாக்கு கொடுத்துருப்பாங்க. ஆண்டவர் சொல்றார், எப்பா உன்னைய தொட முடியாது, ஏன் தெரியுமா? நான் உனக்கு கேடகமா, I am your Defender அப்படிங்கிறார். டிஃபெண்டர், அழகா நம்மை பாதுகாக்கிற ஒரு தெய்வம். அல்லேலூயா. நம்மை பாதுகாக்கும்படி நம்மோடு கூட இருக்கிற ஒரு நல்ல தெய்வம். அல்லேலூயா. ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நீர் என் கேடகம். எத்தனை பேர் விசுவாசத்தோடு சொல்றீங்க, நீர் என் கேடகம்? ஒரு பாட்டு உண்டு, நீரே என் கேடகம், நீரே என் கண்மாலை. இல்லை, எனக்கு மறந்து பாட்டு டக்கு. நீரே என் கேடகம், நீரே என் கண்மாலை. ஆமென். அடைக்கலமே, உயர்ந்த அடைக்கலமே, ஐயா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம். ஆண்டவரை மீறி எதுவும் உங்களை தொடாது. நீங்க இன்னைக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு காரியம், ஐயோ இப்படி ஒரு ஃபெயிலியரா, இப்படி ஒரு சூழ்நிலையா, ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறாரு. எங்க பாரு, பயப்படாத, என்னை மீறி தான் உன்னை தொட முடியும், என்னை மீறி தான் அவன் வர முடியும் அப்படின்னு ஒரு வாக்கு தத்தத்தை கொடுக்குறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு புராண கதையில் இப்படி வரும். புராண கதை, அது எட்டு கதை, உண்மை கிடையாது, எட்டு கதை. அதில் சொல்லுவான் ஒருத்தன், நீர் என் மானத்தை காப்பாற்றினபடியால், நீ என் மானத்தை காப்பாற்றினபடியால் இந்த போர்க்களத்திலே நான் உனக்காய் மரிக்கிறதானாலும் மரிக்க ஆயத்தமாக இருக்கிறேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். சரியா? இது வந்து நம்முடைய தமிழ் இலக்கண அல்லது புலவர்களுடைய என்னது ஒரு சொல்லாடல்களிலே பயன்படுத்தப்பட்ட காரியம். ஆனால் அது எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்துருக்குறாங்க, அதனால தான் சொல்றாங்க இல்லையா? ஆமாவா இல்லையா? நிறைய விஷயத்துக்கு நம்முடைய வேதாகமம் துணையாக இருந்திருக்கிறது. அதை எடுத்து அதுலேருந்து கதையை கட்டி அது இப்படி நினைச்சு அப்படி நினைச்சு சொல்ற அநேகர் உண்டு. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்றாரு, இங்க பாருடா, அதாவது யாத்திராகமம் 32 இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செஞ்சிடறாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ மட்டும் கொஞ்சம் நகரு. யாரை பார்த்து? மோசேயை பார்த்து சொல்றாரு, நீ மட்டும் கொஞ்சம் நகரு, நான் இந்த ஜனங்களை ஒரே நிமிஷத்துல நிக்கிரகமாக்குறேன். நீங்க ஃபுல்லா வாசிங்கன்னா தான் புரியும். யாத்திராகமம் 32 ஃபுல்லா வாசிங்கன்னா புரியும். அதுக்கு மோசே அதெல்லாம் முடியாது ஆண்டவரே அப்படின்னு நடுவில் நின்ட்டான். எப்படி சொல்றான்? நீர் இந்த ஜனத்தின் பாவத்தை மன்னிப்பீரானால் மன்னித்தருளும், இல்லை என்றால் என் பேரை ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடும் அப்படிங்கிறான். 10 வாசிங்க. 32:10 இல்லையா?
9-10. பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி,
பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி,
இந்த ஜனங்களை பார்த்தேன், இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள்.
இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், ஆகையால்
ஆகையால் என் கோபம் இவர்கள் மேல் மூளவும்,
என் கோபம் இவர்கள் மேல் மூளவும்,
நான் இவர்களை அழித்து போடவும்,
நான் இவர்களை அழித்து போடவும், நீ என்னை என்னது
நீ என்னை விட்டுவிடு, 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 நீ என்னை விடுன்னு சொல்றார்.
எப்படி இருக்கு பாருங்களேன். அப்ப மோசே என்ன பண்ணிருக்கிறான்? ஆண்டவரை பிடிச்சிருக்கிறான்.
மறிச்சிருக்கிறான்.
ஜபத்துலங்க, ஜபத்தில் விட்டு விடு, உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன்கிறார். பெரிய ஆஃபர் வேற கொடுக்கிறார். நம்மளா இருந்தா என்ன சொல்லிப்போம்? ஒருவேளை நம்ம அந்த சூழ்நிலையில இருந்தா என்ன சொல்லிப்போம்? ஆமாண்டவரே, இவங்கெல்லாம் ரொம்ப மோசம், பரவாயில்ல ஆண்டவரே, உங்க கண்கள் எனக்கு கிருபை கிடைச்சல, வாங்க போவோம் இருப்போம் இல்லையா? ஆனா இந்த மனுஷன் அப்படி செய்யல. Moses is the best example for the compassion heart. அவனுடைய மனதுருக்கத்துக்கு ஒரு பெரிய ஒரு உதாரணம் மோசே. மோசே அற்புதமான ஒரு மனுஷன், அற்புதமான ஒரு தெய்வ மனுஷன். ஆகையால் என் கோபம் இவர்கள் மேல் மூளவும், நான் இவர்களை அழித்து போடும், நீ என்னை. அப்போ பொதுவா சண்டை நடந்தா, ரெண்டு பேருக்கு சண்டை நடந்தா ஒரு ஆள் நிப்பான். யாரு? ஒரு ஆள் பிடிச்சிக்கிட்டு போகாத, இரு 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 இரு, நான் பார்த்துக்கிறேன் இரு. பார்த்துருக்கீங்களா? ஒரு கட்டத்தில் அங்க ரொம்ப பேசிட்டான்னு வைங்களேன், இதை பிடிச்சிருக்காம அவன் விட்டுட்டு ஓடி வந்து அவனை அடிச்சு விடுவான். இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு சண்டையில். ஆனா இவரு ஏய் என்னை விட்டுருங்கிறாரு, அதெல்லாம் விட முடியாது அப்படின்னு நின்ட்டான். நீங்க கீழே வாசித்து பாருங்க தெரியும். அதுல அடுத்த வசனம் பாருங்க. மோசே
மோசே தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே, தேவரீர் மகாபலத்தினாலும்
கர்த்தாவே தேவரீர் மகாபலத்தினாலும் வல்லமையுள்ள கையினால்
வல்லமையுள்ள கையினாலும் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உம்முடைய ஜனங்களுக்கு விரோதமாக உம்முடைய கோபம் பற்றி எரிவதென்ன?
உம்முடைய கோபம் பற்றி எறிவதென்ன? வாசிங்க.
மலைகளில் அவர்களை கொன்று போடவும்,
மலைகளில் அவர்களை கொன்று போடவும், பூமியின் மேல் இராதபடிக்கு அவர்களை நிர்மூலமாக்கவும்,
பூமியின் மேல் இராதபடிக்கு அவர்களை நிர்மூலமாக்கவும், அவர்களுக்கு தீங்கு செய்யும் பொருட்டே
அவர்களுக்கு தீங்கு செய்யும் பொருட்டு அவரை புறப்பட பண்ணினார் என்று எகிப்தியர் சொல்லுவானேன்?
அவர்களை புறப்பட பண்ணினார் என்று எகிப்தியர் சொல்லுவானேன்? உம்முடைய கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திரும்பி
உம்முடைய கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திரும்பி உமது ஜனங்களுக்கு தீங்கு செய்யாதபடி அவர்கள் மேல் பரிதாபம் கொள்ளும்.
உமது ஜனங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு அவர்கள் மேல் பரிதாபம் கொள்ளும்.
அடுத்த வசனம்.
உமது தாசராகிய ஆபிரகாமையும்
உமது தாசராகிய ஆபிராமையும் ஈசாக்கையும் இஸ்ரவேலையும் நினைத்தருளும்.
ஈசாக்கையும் இஸ்ரவேலையும் நினைத்தருளும். உங்கள் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல
உங்கள் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி நான் சொன்ன இந்த தேசம் முழுவதையும்
பெருக பண்ணி நான் சொன்ன இந்த தேசம் முழுவதையும் உங்கள் சந்ததியார் என்றைக்கும் சுதந்தரித்துக்
உங்கள் சந்ததியார் என்றைக்கும் சுதந்தரித்து கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு கொடுப்பேன் என்று.
கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு கொடுப்பேன் என்று உம்மை கொண்டே
என்னது? நல்ல கவனமா வாசிச்சு பார்த்தீங்கன்னா அவன் பேசின ப்ளீடிங்ல என்ன தெரியுமா இருந்துச்சு?
உம்மை கொண்டுதான் சொல்லுவேன், அவர்களுக்கு ஆணையிட்டு சொன்னீரே
உங்களை கொண்டு தானே இதெல்லாம் சொன்னீங்க, அவர்களுக்கு ஆணையிட்டு சொன்னீரே என்று கெஞ்சி பிரார்த்தித்தான்.
கெஞ்சி பிரார்த்தித்தான். அப்பொழுது கர்த்தர் தமது ஜனங்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை
அப்பொழுது கர்த்தர் தமது ஜனங்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு பரிதாபம் கொண்டார்.
செய்யாதபடிக்கு பரிதாபம் கொண்டார். அல்லேலூயா.
போதும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
See, இந்த ரிலேஷன்ஷிப் இது ஆபிரகாம்ல தொடங்கி அது அழகா மோசேக்குள்ளேயும் வருது. ஆபிரகாம்கிட்ட அவர் சொல்றார், இவன் பயப்படுறான் ஆபிரகாம் சூழ்நிலையை பார்த்து. அதுக்கு கர்த்தர் சொல்றாரு, எப்பா நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகமும். ஆமென். எப்படி கேடகமா இருக்கிறேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படி கர்த்தர் சொல்றார். அதோடு நிறுத்திடல. 15:1 திரும்ப வாசிக்கும் பொழுது வாசிங்க. 15:1.
இந்த காரியங்கள் நடந்த பின்பு
இந்த காரியங்கள் நடந்த பின்பு
கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி,
கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி,
அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும்
நான் உனக்கு கேடகமும்
உனக்கு மகாபெரிய பலனுமாய் இருக்கிறேன்
உனக்கு மகாபெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார்.
என்றார்.
மகாபெரிய பலன், பலன். இப்போ இங்கே தேவன் புதிதாக ஆபிரகாமினிடத்தில் ஒரு உறவை உண்டாக்கி கொண்டிருக்கிற காலம்.
அந்த உறவு உண்டான பின்பு அதில் இந்த வம்சத்தில் வந்தவனாகிய மோசே, அவனுக்குள் தேவனுக்கும் அவனுக்குமான ரிலேஷன்ஷிப், உறவு. ஆண்டவர் அவனை நீதான் போய் ஜனங்களை விடுதலையாக்கணும்னு சொல்லி கூட்டிட்டு வருகிறார். வருகிற வழியிலே ஜனங்கள் பாவம் செய்து விட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலை, அப்படிப்பட்ட ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில் என்னை விட்டுரு, நான் அவங்கள ஒரே நிமிஷத்துல காலி பண்றேங்கிறாரு. பிடிச்சுக்கிட்டான். கெஞ்சி பிரார்த்தனை, ஒரு மனிதனுடைய செபம், ஒரு மனிதனுடைய கண்ணீர். மார்த்தாள் மரியாள், மகதலேனா மரியாள், அந்த மரியாள் என்ன செய்தாள்? ஓடி போய் கல்லறையின் இடத்தில் நிற்கிறாள். அவரை வைத்த இடம் இன்னதென்று அறியவில்லையே என்று கதறுகிறாள். அந்த இடத்தில் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாள். அந்த இடத்தில் இயேசு வந்து நின்றதை அவள் அறியாமல் பேசுகிறாள், தோட்டக்காரர் என்று நீ. அப்படிப்பட்ட நிலையில் இயேசு அவளை பார்த்து, மரியாளே. இயேசு வந்த ஒரு பிரதான வேலை தன்னுடைய இரத்தத்தை, இதை குறித்து எபிரேயர்ல வாசிக்கணும். தன்னுடைய ஒரே தரம் தன்னுடைய சரீரத்தை பலியிட்டு தன்னுடைய சொந்த இரத்தத்தினால் பரலோகத்துக்குள் பிரவேசித்தார். வந்த பிரதான நோக்கம் அதையே நிறுத்திட்டு, என்னை தொற்றாத, நான் இன்னும் என் பிதாவின் இடத்துக்கு ஏறி போகல அப்படின்னு சொல்லி அவருடைய அழுகையின் பார்த்து நின்றார் இயேசு. ஒரு மனிதனிடத்தில் தேவன் வைக்கிற உறவு, நான் உன்னை பாதுகாப்பேன், உனக்கு கேடகம்னு சொல்லி ஆபிரகாம்கிட்ட சொல்றார், மோசேட்ட சொல்றாரு, நீ என்னை தடுக்காத விடு அப்படிங்கிறாரு. ஆனாலும் மோசே கெஞ்சி பிரார்த்தித்தவுடன் பரிதாபம் கொள்ளுகிறார் என்று சொல்லி அந்த வசனத்தை வாசித்தோம். அப்ப அவருடைய இருதயம் எப்படிப்பட்டது? ஒரு மனிதனுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுகிறதில் அவர் உண்மையுள்ளவர், அவர் நீதியுள்ளவர், அவர் இரக்கம் உள்ளவர், அவர் கிருபையுள்ளவர். அதே போல ஒருவர் அழுது ஜெபிக்கும் பொழுது, ஐயோ நான் என்ன செய்வேன் என்று சொல்லி சில பதட்டமான சூழ்நிலைகளில் ஆண்டவர் அவர்களுக்கு உதவி செய்வார், ஆண்டவர் அவர்களுக்கு நன்மை செய்வார், ஆண்டவர் அவர்களோடு பேசுவார். ஆமென், அல்லேலூயா. இந்த மாதிரி அதில் பார்க்கிறோம். 15:1 நம்ம வாசிக்கும் பொழுது, நான் உனக்கு மகா பெரிய பலன் என்று சொல்லுகிறார் கர்த்தர். இந்த மகா பெரிய பலன் அப்படின்னா, எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, ஆண்டவருடைய வசனம் இந்த ஈஸி டு ரீட்ல அதில் வாசிச்சோன்னா ரொம்ப தெளிவாக இன்னொரு காரியம் சொல்லுது. ஆதியாகமம் 15வது அதிகாரம் 1வது வசனம்.
இவையெல்லாம் நடந்த பிறகு கர்த்தருடைய வார்த்தையானது ஆபிராமுக்கு தரிசனத்தில் வந்தது. தேவன், ஆபிராமே, நீ பயப்பட வேண்டாம், நான் உன்னை பாதுகாப்பேன், உனக்கு பெரிய பரிசு தருவேன் என்றார்.
என்னது
பெரிய பரிசு தருவேன்.
பலன்கிறதுனா என்னது? நமக்கு கொடுக்கப்பட போகிற ஆசீர்வாதங்களை அது குறிக்கிறது.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீ பயப்படாத, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படிங்கிற வார்த்தையை தான் பலனாயிருக்கிறேன், நான் உனக்கு பலன். ஆமென்.
ஆமென்.
இந்த வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை. நாம் வாசிக்கிற அந்த வேதத்தின் பகுதியிலே வாசிக்கும் பொழுது உனக்கு மிக பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். யாரு? அவர் அப்படிப்பட்ட பலன் என்று அந்த மனுஷனை பார்த்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறதிலே தீவிரம் உள்ளவராயும் அதே சமயத்தில் அவரோடு இசைந்திருக்கிறதுனால், இணைந்திருக்கிறதுனால் நமக்கு பலன் கொடுக்கிறவராகவும் அவர் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, சற்று நிதானித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு பலன் கொடுக்கிறவராய் இருக்கிறாரா? பலன் கொடுக்கிறவர். இன்னொரு இடத்துல இப்படி சொல்லுது, பூமி தன் பலனை கொடுத்தது அப்படின்றது. அப்ப நாம் ஒன்றை விதைக்கும் பொழுது அதனுடைய பலனை பெற்றுக்கொள்ளுகிறோம். அதே போல என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, நாம் விதைக்கும் பொழுது பெற்றுக்கொள்ளுகிறது போல ஆண்டவர் விதைக்கிறதுனால் மட்டுமல்ல, அதாவது கர்த்தருக்கு கொடுக்கும் பொழுது ஒரு பலன் கொடுக்கிறவராய் இருக்கிறார், அது ஒரு வகை. ஆனால் அவருடைய இறையாண்மையில் ஒருவரை அவர் நேசித்து விட்டால், ஒருவரோடு அந்த உறவை அவர் மெச்சிக்கொண்டு விட்டால், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மோசே உங்களை போல என்ன போல ஒரு சாதாரண மனுஷன். என்னை விடு, என்னை விடு அப்படிங்கிறாரு இல்ல? அவன் ஜெபத்துல தான் பிடிக்கிறான். என்னை விடுங்கிறார் மோசே. அவரால் லேசா ஒரு சின்ன காத்தை தள்ளி விட்டாலே அவன் என்ன செய்வான்? விழுந்துருவான். அன்பினால் கட்டப்படுகிறவர் ஆண்டவர். அன்பு. ஒருவன் தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிறவனா இருக்கிறான் வைங்களேன். ஏனென்றால் இயேசு சொல்றார், உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக, முழு ஆத்துமாவோடும் முழு சிந்தையோடும் அன்பு கூறுவாயாக.
அவரிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைக்கிறவன் பொய்யனாயிருக்கிறான். நீங்க 1 யோவான்ல போய் அதை வாசிங்க தெரியும். 1 யோவான்ல 5:3 சொல்லுது, அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறதே அவரிடத்தில் அன்பு கூறுகிறதாம். மோசே தேவன் சொன்ன எல்லாத்தையும் விசுவாசித்து அப்படியே கீழ்ப்படிந்த ஒரு மனிதன். அந்த கீழ்ப்படிதல் உள்ள ஒரு மனிதன் இருக்கிறான் பாருங்க, அவன் பேச பேச தேவன் பொறுமையாய் கேட்டு அப்படியே நின்று விடுகிறார். அல்லேலூயா. யோசுவா என்கிற ஒரு மனிதன் தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்தவனாக அந்த யுத்தங்களை நடத்தி கொண்டிருக்கிற வேளையில் சொல்றான், சந்திரனையும் சூரியனையும் பார்த்து கட்டளையிட்டுட்டான். அது அப்படியே நிக்குது, அப்படியே நிக்குது. அப்படிப்பட்ட நிலைமை. வசனம் சொல்லுது, ஒரு மனிதனுடைய சொல் கேட்டு தேவன் இதற்கு முன்னும் இதற்கு பின்னும் இப்படி செய்ததில்லை என்று எழுதியிருக்கிறது. நீங்க போய் யோசுவால 6:12 வாசிக்கிறோம்.
கர்த்தர் எமோரியரை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக ஒப்பு கொடுக்கிற அந்நாளிலே யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி, பின்பு இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக சூரியனே நீ கிபியோன் மேலும், சந்திரனே நீ ஆயலோன்
பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றான்.
தரித்து நில்லுங்கள் அப்பொழுது ஜனங்கள் தங்கள் சத்துருக்களுக்கு நீதியை சரிகட்டு மட்டும் சூரியன் தரித்தது, சந்திரனும் நின்றது. இது யாசேரின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கவில்லையா? அப்படியே சூரியன் அஸ்தமிக்க தீவிரிக்காமல் ஏறக்குறைய ஒரு பகல் முழுவதும் நடுவானத்தில் நின்றது.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரு பகல் நடுவானத்தில் நின்றது.
இப்படி கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல் கேட்ட அந்நாளை ஒத்த நாள் அதற்கு முன்னும் இல்லை, அதற்கு பின்னும் இல்லை. கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதுல இருந்து என்ன தெரியும், என்ன புரியுது? ஒரு மனிதன் தேவனுக்கு கீழ்ப்படுகிறவனாய் தேவ சித்தம் செய்கிறவனாய் அவன் மாறும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில அவன் பேசுகிறதை தேவன் கேட்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நன்மை ஒன்றும் இல்லாதிருந்தும் பின்னையும் நேசித்தீரன் இயேசுநாதா. நன்மை ஒன்றும் இல்லாதிருந்தும் பின்னையும் நேசித்தீரன் இயேசுநாதா. என் ஜீவன் ஆனாலும் சாவானாலும் பின்பற்றுவேன். என் ஜீவன் ஆனாலும் சாவானாலும் பின்பற்றுவேன்.
நம்மக்கிட்ட என்ன நன்மை இருக்கு? பட் ஸ்டில் நம்மளை நேசித்ததினால் நாம் பேசுகிறத கேட்குறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது யோசுவாவுக்கு மட்டும் இருக்கிற கிருபைன்னு நினைக்கிறீங்களா? அல்லது மோசேக்கு மட்டும் இருக்கிற கிருபைன்னு நினைக்கிறீங்களா? அல்லது ஆபிரகாமுக்கு மாத்திரம் இருக்கிற கிருபையோ? அல்லது தானியேலில் வருகிற அசரியா, மிஷாவேல், அனனியா என்கிற அந்த மூன்று தேவதாசர்களுக்குள்ளே வருகிற கிருபையோ? ஒரு மனிதன் கர்த்தருக்காய் வைராக்கியம் பாராட்டுகிறவனாயும் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவனாயும் இருக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை கர்த்தர் காண செய்வார். அவனோடு பேசுவார், அவனோடு உறவாடுவார். ஹல்லேலூயா. இதுதான் தேவன். ஆமென். அதே தெய்வம் இன்னைக்கு நம்ம கிட்ட பேசுறார். என் அன்புக்குரிய என் தெய்வ பிள்ளைகளை, ஒரு பாட்டு உண்டு. நான் பேச அவர் கேட்பார், அதுதான் என் ஜெப நேரம். அவர் பேச நான் கேட்பேன், அதுதான் என் ஜெப நேரம். அமர்ந்து காத்திருப்பேன் என் அப்பாவின் சமூகத்திலே, அமர்ந்து காத்திருப்பேன் என் அப்பாவின் சமூகத்திலே. அப்பா அவர் பேச நான் கேட்பேன், அதுதான் என் ஜெப நேரம். நான் பேச அவர் கேட்பார், அதுதான் என் ஜெப நேரம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நாம பேசுறத அவரும் கேட்பாரு, அவர் பேசுறத நம்மளும் கேட்கணும். ஆமென்.
ஆமென்.
அதுதான் ஜெப நேரம். அந்த ஜெப நேரத்தில் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, I love you Lord, நான் உம்மை நேசிக்கிறேன், நான் உம்மையே தேடுகிறேன். ஆனால் இது எப்படி வெளிப்படும் தெரியுமா? நாம் எவ்வளவுக்கு எவ்வளோ அவரை நேசிக்கிறோங்கிறது நம்ம வாழ்க்கையில் அவருடைய செயல்கள் மூலமாக வெளிப்பட்டுரும். சுலபத்தில் தெரிஞ்சிடும் அவருடைய செயல்கள் நம்ம வாழ்க்கையில் எப்படியெல்லாம் இருக்கு. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் மூலமாக அது வெளிப்படும். ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, நான் உமோடு இருந்து இதையெல்லாம் பெற்றுக்கொள்ள விரும்புகிறேன், உம்முடைய சித்தம் செய்ய விரும்புகிறேன், என்னை தாழ்த்துறேன்ப்பா, என்னை தாழ்த்துறப்பா. அப்படியே கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? ரெண்டு காரியத்தில் ஒன்று தான் விளக்கமாக பார்க்க முடிஞ்சது.
பலன்கிறதுக்கு நான் ஒரு சிம்பிளாக ஒரே காரியம் மட்டும் சொல்லிட்டேன். அவர் பரிசு தருவேன்னு சொல்லி இன்னொரு வாசனத்தில், அந்த இன்னொரு டிரான்ஸ்லேஷனில் வாசித்தோம். அவர் நமக்கு வேண்டிய நன்மைகளை எல்லாம் கொடுப்பார். ஆனால் ஆனால் நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகம் அப்படின்னு சொல்றார். என்னை மிஞ்சி தாண்டா உன்னை தொட முடியும். ஏன்? நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன் மேல அன்பு கூறுகிறேன், நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன் மகளே, என் மகனே, நான் உன்னை ரொம்ப அதிகமாக நேசிக்கிறேன். ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, நான் உங்களை நேசிக்கிறதுக்கு என் இருதயத்தை ஒப்பு கொடுக்கிறேன். எத்தனை பேர் சொல்வீங்க? இதுவரைக்கும் நேசிக்கிறவங்களுக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை ஏதாவது காரியத்தில் சரியில்லாத நிலைமைகள் இருக்குமானால் சற்று நிதானித்து பார்த்து, ஆண்டவரே, உம்மை நேசிக்கவும் உம்மோடு ஒன்றாகவும் உம்மோடு இசைந்து இணைந்து செயல்படவும் எனக்கு உதவி செய்யும். என்னை பூரணமாய் தாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப திருநாமத்தில் என்னை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.